ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு எது அடிப்படையான தேவைன்னா ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது. அதுதான் குடும்பத்தில் ஒற்றுமை. முதல்ல சமாதானம் நிலவணும். அந்த குடும்பம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா ஒருவருக்கு உதவி செய்யணும். அதுதான் அவங்க அமைதியாக இருப்பதற்கு அவர்கள் செய்கிற கடமை. அதை செய்யாமல், அந்த ஒருவருக்கொருவர் உதவி செய்யாமல் அந்த குடும்பம் அமைதியாக இருக்காது. அந்த குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இருக்காது. ஒருவருக்கொருவர் உதவி செய்யலை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த குடும்பத்தில் சண்டை வரும், அடிக்கடி சண்டை வரும். அதனால் ஒருவருக்கொருவர் சின்ன சின்ன உதவிகளை செய்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன உதவி தான். அதாவது ஒருத்தர் நம்ம இன்னொருத்தருக்காக நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்னா, அப்போ ஒரு உதவி செய்கிறதுக்காக நம்ம இன்னொருத்தருக்காக நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய உதவியாக இருக்கணும். அந்த மாதிரியான உதவிகள் ஒருவருக்கொருவர் செய்து கொள்ள வேண்டும். உதவிங்கிற பேரில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட உங்கள் குடும்பத்தில் வந்து உதவிங்கிற பேரில் நீங்கள் நிறைய நேரத்தை பிறரிடமிருந்து வாங்குறீங்க. அரை மணி நேரம் உங்களுக்கு ஒரு உதவியை செஞ்சு கொடுக்குறாரு, அது வேலையாக மாறிவிடும். அது வந்து உதவி கிடையாது, அது வந்து வேலை. அதுக்கு நீங்கள் ஊதியம் கொடுக்கணும். உதவிகளுக்கு ஊதியம் கிடையாது, ஆனால் வேலைக்கு ஊதியம் உண்டு. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யணும் அப்படின்னா 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய வேலையாக இருக்கணும். அதுதான் உதவி. அதுவே நீங்கள் வந்து ஒரு அப்பா வந்து தான் மகன்கிட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக ஒரு உதவியை வாங்குறாருன்னா அது வேலை. அந்த வேலைக்கு கூலி கொடுக்கணும். அப்படி கூலி கொடுக்கலன்னா அது அடிமைத்தனம். மகங்கிற அப்பாங்கிற போர்வையில் அந்த அப்பா என்ன பண்ணுறார், தன் மகனை அடிமையாக பயன்படுத்துகிறார். அடிக்கடி இந்த மாதிரி தனது மகனிடம் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை வாங்குறாரு. அதுக்கு பேர் உதவி கிடையாது, அதுக்கு பேர் வேலை. அந்த வேலைக்கு அப்பாவாக இருந்தாலும் கூலி கொடுக்கணும். அப்படி கூலி கொடுக்கலன்னா அது அடிமையாக நினைக்கிறாருன்னு அர்த்தம். அந்த அடிமைத்தனம், அந்த மாதிரியான அடிமைத்தனம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அப்போ அங்கே அமைதி இருக்காது. சண்டைகள் நிரம்பிய வீடாக அது மாறிவிடும். சமாதானம் என்பது அந்த வீட்டில் இருக்கவே இருக்காது. மகிழ்ச்சிங்கிறதும் இருக்காது, ஆரோக்கியங்கிறதும் இருக்காது. சமாதானம் எங்கே இருக்கோ அங்கே தான் ஆரோக்கியம் இருக்கும். எங்கே அமைதி இருக்கோ அங்கே தான் ஆரோக்கியம் இருக்கும். எங்கே சண்டை இருக்கோ அங்கே நோய் இருக்கும். சண்டை போட்டாலே நோய் வந்துடும். மனசில் நிம்மதி இல்லாமல் போயிடும், அமைதி இல்லாமல் போயிடும், தூக்கம் அவமானமாக இருக்கும், வன்முறை உணர்ச்சி, பழி உணர்ச்சி, கோபம் எல்லாமே வந்து கடைசியில் நோயாளியாக மாற்றிடும். அதனால் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்யாமலும் வாழக்கூடாது. நம்ம வந்து இனிமேல் யாரும் யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, உன் வேலையை நீ பாரு, நீ வேலையை, அதனால் சமாதானம் அமைதி ஏற்படுத்த முடியுமான்னா ஏற்படுத்த முடியாது. அந்த மாதிரி அமைதியை ஏற்படுத்த முடியாது. அப்போது அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும். பேசாமலே இருந்து இப்போ நிறைய வீடுகள் என்னென்னா ஒருவருக்கு ஒருவர் பேசாமலே இருந்து அமைதி ஏற்படுத்த பார்க்குறாங்க. ஆளுக்கு ஒரு மொபைல் ஃபோன், அவங்கவுங்க தனித்தனி, அவங்க வேலையை நீ பாரு, நீ யாரும் எதுவும் பேசிக்காதீங்க. அதன் மூலம் ஒரு அமைதி இங்கே ஏற்படுது. அந்த அமைதி என்பது உண்மையான அமைதி கிடையாது.
ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே அமைதி இருக்கணும். அப்படின்னா ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும், சின்ன சின்ன உதவிகளை செய்யணும். அப்போ அந்த குடும்பத்தில் அமைதி இருக்கும். அதே நேரத்தில் வந்து உதவிங்கிற பேரில், உறவுங்கிற பேரில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்கள ஒருத்தரை இன்னொருத்தரை அடிமைப்படுத்துகிறாங்கன்னு வைங்க, அப்போ அந்த குடும்பத்தில் வந்து அமைதி இருக்காது. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பெண்களை வந்து சமைப்பதற்காக அடிமைப்படுத்துகிறாங்க. முழு முழு நேரமும் அவங்க மற்றவங்களுக்காக சமைச்சு சமைச்சு போடுறாங்க. அப்போ அதுக்கு பேர் அடிமைத்தனம். உதவின்னா என்னென்னா, இப்போ ஒரு கணவன் வந்து எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கோரு அப்படின்னா தண்ணி கோரி கொடுக்கலாம், இது உதவி. எனக்கு வந்து காலை உணவு சமைச்சு கொடுன்னா அது எப்படி உதவியாக இருக்க முடியும்? காலை உணவு சமைக்கிறது என்ன சாதாரண விஷயமா? தண்ணி கோரி கொடுக்குற விஷயமா அது? எனக்கு காலை உணவு சமைச்சு கொடு, மதிய உணவு சமைச்சு கொடு அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ உதவின்னா 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான் உதவி. நிறைய நேரம் செலவழித்து நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னா அது வேலையாக மாறிவிடும். அதுக்கு பேர் உதவி கிடையாது, அதுக்கு கூலி கொடுத்தாகணும். 10-15 நிமிஷம் செய்கிற உதவிக்கு நன்றி போதுமானது, அதுக்கு கூலி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அப்போது ஒரு வீட்டில் இப்போ வந்து பெண்களை வந்து ஆண்களை அடிமைப்படுத்தி அவங்கள சமைக்கிறதுக்காகவும் துணி துவைக்கிறதுக்காகவும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காகவும் அவங்கள வந்து வேலை வாங்குறாங்க அப்படின்னா அது பேர் உதவி கிடையாது. ஒரு மனைவி கணவனுக்கு செய்கிற உதவி அது கிடையாது, அது வந்து வேலை. அந்த வேலைக்கு அந்த கணவன் கூலி கொடுத்தாகணும். அந்த கூலி தான் நீ வேலைக்கு போக வேண்டாம், உனக்கு தேவையான பணத்தை நான் தரேன், நீ வேலைக்கு போக வேண்டாம், உனக்கு தேவையான சாப்பாடு பணம் எல்லாத்தையும் நானே கொடுக்குறேன் அப்படின்னு அது வந்து ஒரு கூலியாக தான் கொடுக்குறான். ஒரு கணவன் தனது மனைவிக்கு கொடுக்கக்கூடிய கூலியாக தான் அது இருக்குது. ஏன்னா அவள் ஒரு வேலை தான் செய்கிறா, அவள் வந்து உதவி செய்யலை. தனது கணவனுக்கு தேவையான உணவை சமைத்து கொடுக்குறான்னா அதுக்கு பேர் உதவி கிடையாது, அது வேலை. அந்த வேலைக்கு ஈடாக தான் பெண்கள் நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா நான் வீட்லேயும் வேலை பார்க்குறேன், வெளியிலையும் வேலை பார்க்கணுமா? வீட்டில் வேலை பார்க்குறேன், அப்புறம் அதுக்கு எனக்கு கூலி வேண்டாமா? அந்த கூலியவே நான் வந்து வெளியில் வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு அது நான் வீட்டிலே வேலை பார்த்துக்கிறேன், எனக்கு சாப்பாடு தான் எனக்கு தேவையான பணம் எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்க, தான் செய்கிற வேலைக்கு ஒரு கூலியாகத்தான் நான் வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு தேவையான பணம் எல்லாத்தையும் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கணவன்கிட்ட சொல்லிடுறான். ஏன்னா அது ஒரு உதவி கிடையாது, அது வந்து கூலி. அப்போ கணவனும் நான் பணம் கொடுக்குறேன், அதனால் எனக்கு நீ எல்லாத்தையும் செஞ்சு கொடு, நான் பணம் உனக்கு நீ வேலைக்கு போகாமல் உன்னை வீட்டிலே உட்கார வச்சு சாப்பாடு போடுறேன், உனக்கு தேவையான பணத்தை கொடுக்குறேன், ஆடைகள் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், இருக்கிற இடம் கொடுக்குறேன், எல்லாத்தையும் கொடுக்குறதுனால எனக்கு தேவையான வேலைகளை நீ செஞ்சு கொடுத்துரு, எனக்கு தேவையான உணவை சமைச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிடுறான். அவன் கொடுக்குற பணத்துக்கு வேலை வாங்கிடுறான். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பெண் அந்த மனைவி என்ன பண்ணுறாங்க, தான் செய்கிற வேலைக்கு கூலி வாங்கிக்கிறாங்க, கணவன்கிட்டருந்து கூலி வாங்கிக்கிறாங்க. கணவன் என்ன பண்ணுறான், தான் மனைவி கொடுக்குற பணத்திற்கு இணையான வேலையை வாங்கிக்கிறான். ஆக வந்து இது ஒரு ஒப்பந்தம் தான். இந்த ஆணாதிக்கம் அடிமைத்தனம் என்பது, பெண்ணடிமைத்தனம் என்பது ஒரு ஒப்பந்தம், ஒரு வேலை தான் அது. ஒரு முதலாளி, கணவன் என்பவன் முதலாளியாக மாறிவிடுகிறான்.
ஆணாதிக்கம் என்பது என்னென்னா, அது ஒரு முதலாளியாக மாறிடுறான். பெண்ணடிமைத்தனம்னா அவ தொழிலாளியாக மாறிடுறான். அங்கே தொழில் நடக்குது. அங்கே குடும்பம் என்பது இப்போ தொழிற்சாலையாக மாறிவிட்டது. முதலாளியாக ஆண்கள் இருக்கிறார்கள், தொழிலாளியாக பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு தொழிற்சாலையில் உறவு முறை எப்படி இருக்கும்? அங்கே சிரிக்கக்கூடாது, அதாவது காதல் பண்ணக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல உறவு முறைக்கு இடமே கிடையாது. அங்கே காதல் இருக்கக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு பிரம்மச்சாரி, ஒரு துறவி போல் இருக்கணும். அன்பு பாசத்துக்கு வேலை செய்கிற இடத்தில் இடமில்லை. அப்படின்னா இப்போ ஒரு குடும்பத்தையே என்னவா மாற்றிட்டாங்கன்னா, இவங்க தொழிற்சாலையாக மாற்றிட்டாங்க. ஆண்கள்லாம் முதலாளி மாதிரியும் பெண்கள்லாம் தொழிலாளி மாதிரியும் மாற்றிட்டாங்க. ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மையோடு தான் பெண்கள் வந்து உணவு சமைக்கிறாங்க. 3 வேளையும் உணவு சமைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்கன்னா ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மையோடு தான் செய்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது, காதலுக்கு இடம் கிடையாது, நட்புக்கு இடம் கிடையாது. தொழில்னு வந்துட்டால் நீங்கள் அந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்போது பெண்கள் வீட்டையே தொழில் செய்கிற இடமா மாற்றும் போது ஆண்களும் பெண்களும் வீட்டையே தொழில் செய்கிற இடமா மாற்றிட்டாங்க. ஆண்கள் முதலாளியாக இருக்கிறான், பெண்கள் தொழிலாளியாக இருக்கிறான். பெண்கள் வந்து வீட்டில் உள்ள உணவு சமைக்கிற வேலையை தனது வேலையாக மாற்றி கொண்டார்கள். அதற்கு ஊதியமாக பெண்கள் நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், வீட்டிலே இருங்கள், உங்களுக்கு தேவையான பணம் பொருள் எல்லாத்தையும் நானே தரேன் அப்படின்னு ஆண் சொல்கிறான். நான் வேலைக்கு போய் உனக்கு சம்பாதிச்சு தரேன் அப்படின்றான். அப்போ வீட்டையே தொழில் செய்கிற இடமா மாற்றுறதுனால வீடு என்பது தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது, காதல் நட்புக்கெல்லாம் இடம் கிடையாது. அப்போ வீடுங்கிறது என்னவா மாறி போச்சு அப்படின்னா, இப்போல்லாம் அன்பு பாசத்திற்கு இடமில்லாத தகுதி இல்லாத இடமாக மாறிவிட்டது. காதலிப்பதற்கு தகுதி இல்லாத இடமாக மாறிவிட்டது. ஏன்னா வீடை வந்து இவர்கள் தொழில் செய்கிற தொழிற்சாலையாக மாற்றிவிட்டார்கள். ஆண்கள் முதலாளிகளாகவும் பெண்கள் தொழிலாளிகளாகவும் மாறிவிட்டார்கள். அப்போ வீடு இப்போ தொழிற்சாலையாக மாறிடுச்சு. தொழில் என்பது, தொழிற்சாலை என்பது அன்பு பாசத்திற்கு அங்கே இடம் கிடையாது, நட்புக்கு இடம் கிடையாது, காதலுக்கு இடம் கிடையாது, உறவு முறைக்கு இடம் கிடையாது தொழில் செய்கிற இடத்துல. அதுதான் தொழில் செய்கிற இடத்துல கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுக்கம். ஒரு அப்பாவே தனது மகன் மேலதிகாரியாக இருந்தால் அந்த மகனை பார்த்து மகனேன்னுலாம் சொல்லக்கூடாது, வாடா போடான்னு சொல்லக்கூடாது, சொல்லுங்க ஐயான்னு தான் சொல்லணும். ஒரு அப்பா இருக்கார், அவன் தனது மகன் வேலை செய்கிற நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். அந்த அப்பா மகன் மேலதிகாரியாக இருக்கிறான் அப்படின்னா அந்த அப்பாவே என்ன பண்ணணுன்னா தனது மகனை பார்த்து சார் சொல்லுங்கள் சார்னு தான் சொல்லணும். அல்லது ஒரு மகன் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான், அந்த அப்பா தான் முதலாளியாக இருக்காருன்னா அப்பான்னு தான் சொல்லக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல ஐயா சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லணும், ஐயான்னு தான் சொல்லணும். வேலை பார்க்குற இடத்துல உறவுமுறைக்கு இடம் கிடையாது, அன்பு பாசத்துக்கு காதலுக்கு நட்புக்கு இடம் கிடையாது, இடமே கிடையாது. அப்போ தான் நீ வேலையை செய்ய முடியும், ஒரு போட்டி உணர்வோடு வேலை செய்ய முடியும். வேலைங்கிறது கடினமான வேலை, வேலை தொழில் என்பது கடினமானது. அப்போ அது கடினமான ஒரு நடைமுறை கொண்டது. அதை கடைபிடிக்கணும்னா நம்ம தனித்து இயங்க வேண்டும். அன்பு பாசம் நட்பு அப்படின்லாம் இருந்தால் நம்ம அந்த இடத்துல போட்டி போட முடியாது, ஏமாந்து போயிடும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து வீடெல்லாம் என்னவாகி போச்சு? தொழில் செய்கிற இடமா மாறி போச்சு. அப்போ அன்பு செய்வதற்கு, பாசத்தை காட்டுவதற்கு, காதலிப்பதற்கு தகுதியற்ற இடமாக இப்பொழுது அது மாறிவிட்டு. அப்போ வீட்டில் எப்படி இருக்குன்னா அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அப்போ தான் வீடு என்பது அன்பு நிறைந்த வீடாக இருக்கும். அன்பு செலுத்துவதற்கு தகுதியான ஒரு இடமாக அது மாறும். இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்கிறது, பெண்களுக்கு தேவையான பணத்தை ஆண்கள் சம்பாதிச்சு கொடுக்குறது, இந்த மாதிரியான ஏற்பாடு என்பது வீட்டை வந்து ஒரு தொழிற்சாலை போல் மாற்றி ஆண்கள்லாம் முதலாளியும் பெண்கள் தொழிலாளியும் இருக்கிறதுனால வீடு என்பது ஒரு அன்பு பாசத்திற்கு தகுதியற்ற இடமாக அது மாறிவிடுகிறது. அது ஒரு தொழிற்சாலையாக மாறிவிடுகிறது. அதனால் அப்போ ஒரு வீடுன்னா அதுக்கு என்னென்னா அங்கே அன்பு, பாசம், காதல், காமம் எல்லாமே இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அப்போ தான் அந்த வீட்டில் வந்து அன்பு இருக்கும், சமாதானம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே இருக்காது, ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அது கஷ்டமானது, அது கஷ்டப்பட்டால் தான் நன்மை கிடைக்கும். சௌகரியமாக இருக்குது, பெண்கள்லாம் அந்த வேலையை செய்யுங்க, நாங்கள் படுத்து கிடக்குறோம், எங்களுக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக நீ யோசிச்சேன்னா உனக்கு படுத்து கிடக்கிறது ஈஸியாக இருக்குது. பெண்கள் முழு நேரமும் சமைக்கிறாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும், ஹாயாக இருக்கணும், அப்படி ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த பெண்கள், ஆண்கள் தான் ஜாலியாக இருக்கிறாங்க, ஒரு வேலையும் செய்யாமல். அது ஜாலி கிடையாது, அதுவே ஒரு கொடுமை தான். ஒரு வேலையும் செய்யாமல் ஆண்கள் சும்மா இருக்காங்க. ஆனால் பெண்கள் 3 வேலையும் சமைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, சுத்தம் வச்சுக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குற மாதிரி வேலை பார்க்குறாங்க. நம்ம ஏன் வேலை பார்க்குற இடத்துலேருந்து வீட்டுக்கு வரோம்? வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரோம். ஆனால் அந்த பெண்கள் வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குற மாதிரி ஆண்களை பார்த்து பயந்து போய் ஆண்களிடம் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளியாக பெண்கள் வீட்டிற்குள் இருக்கிறார்கள். அப்போ ஒரு வீடுன்னா என்ன? அந்த வீட்டில் கிடைக்கிற இன்பம், ஒரு ஓய்வு, தனிமை, அமைதி, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு கிடைப்பதில்லை. ஆண்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறார்கள் அளவுக்கு அதிகமாக. அதனால் இந்த வீட்டில் இந்த மாதிரி அடிமைத்தனம் இருக்கிற வீட்டில், இந்த மாதிரி அவரவர் வேலையை அவரவரே செய்யாத ஒரு வீடுகளில் அமைதி இருக்காது, சமாதானம் இருக்காது, ஒற்றுமை இருக்காது, அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, சண்டைகள் தான் அதிகமாக இருக்கும். அடிமைத்தனம் நிரம்பிய வீடுகளில் சண்டைகள் தான் இருக்கும். அவரவர் வேலைகளை அவரவரே செஞ்சால் தான் அந்த வீட்டில் அமைதி இருக்கும். அப்படி இல்லையா, அவரவர் வேலையை அவரவரே செய்யலையா, அந்த வீட்டில் உள்ள வேலையை எல்லாத்தையும் பெண்கள் தலையில் ஒப்படைச்சிடுறாங்களா, அந்த வீட்டுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஆண்கள் தலையில் ஒப்படைக்கிறாங்களா, சுமத்துறாங்களா, அப்போ அந்த வீட்டில் சண்டை தான் இருக்கும், அமைதி இருக்காது, வன்முறை தான் அதிகமாக இருக்கும், நோய் வந்துடும் அந்த வீட்டில். அதுக்கு தண்டனை தான். இப்படி தான் வாழணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த மாதிரி வாழலை அப்படின்னா அதற்கு தண்டனையாக நமக்கு கிடைத்தது தான் நோய்கள்.